KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். மகர ராசி நேயர்களே, இந்த 2026ஆம் வருடத்துல வருடத்தினுடைய முதல் பாதியில பாத்தீங்கன்னா குரு வந்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலும், வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திலையும் சஞ்சரிக்கிறார். அதே நேரம் உங்களுடைய ராசி அதிபதியான சனி பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஆக சனியினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் நன்மைகள் என்பது கிடைக்கும். ஏன்னா அவர் உங்களுடைய ராசி அதிபதி, அதுவும் போக அவர் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகளை வந்து செய்வாரு. அதே நேரம் குரு பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கும் போதும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் நன்மைகளை செய்வார். ஏன்னா அவர் 3 மற்றும் 12ஆம் இடத்துக்குரிய அதிபதி. அதே நேரம் இந்த குரு பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு வரும்போதும் பாத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய ராசியை பார்ப்பார். அதன் மூலமாகவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல நன்மைகள் வந்து இந்த 2026ஆம் வருடத்தில் நடப்பதற்கு காத்திருக்கிறது. இந்த குரு பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய முற்பகுதியில வந்து 6ஆம் இடத்துல இருந்து 5ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா வேலை பார்க்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி அரசு வேலைக்கு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா நீங்க முயற்சிகள் அதிகமாக போட்டால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால அரசு வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இல்ல நான் தனியார்ல வேலை பார்க்கிறேன், எனக்கு வந்து ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயம் ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வேலையில பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் என்பது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். வருமானங்கள் பாத்தீங்கன்னா பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த வருஷத்துல அரசியல் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து ஒரு பொறுப்புள்ள பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வருடத்தினுடைய முற்பகுதியில பாத்தீங்கன்னா குரு வந்து 9ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்ப்பார். அதனால நிச்சயம் திருமணத்துக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற மகர ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரம் இந்த குரு பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய பிற்பகுதியில வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வருவார். அப்பயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் வந்து திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக இந்த 2026ஆம் வருடத்துல பாத்தீங்கன்னா அநேக மகர ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது அவர்களுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வருடத்தினுடைய முற்பகுதியில பாத்தீங்கன்னா குருவினுடைய 7ஆம் பார்வை வந்து 12ஆம் வீட்டுல விழுகுது. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா சுப விரயங்கள் பாத்தீங்கன்னா ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரம் சில பேருக்கு பாத்தீங்கன்னா சுப கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். வேலையிலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் என்பது நிச்சயம் இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா மருத்துவ சிகிச்சைக்காக பாத்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய சூழலும் ஏற்படும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய முற்பகுதியில பாத்தீங்கன்னா அவர்களுடைய படிப்புல வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது நிச்சயம் இருக்கும். அப்புறம் இந்த 2026ஆம் வருடம் வருஷம் முழுக்க பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க செய்கின்ற எல்லா காரியங்கள்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் வெற்றிகள் என்பது கிடைக்கும். அதே நேரம் நீங்க செய்கிற எல்லா முயற்சிகளுமே பாத்தீங்கன்னா முதல்ல வந்து ஸ்லோவா இருக்கிற மாதிரிதான் இருக்கும்.
ஆனா நிச்சயம் சக்சஸ் என்பது உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் மன தைரியம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. தொட்ட எல்லா காரியங்களுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் என்பது நிச்சயம் கிடைக்கும். அரசு சம்பந்தமான காரியங்கள்ல பாத்தீங்கன்னா அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்குமான உறவுகள்ல மட்டும் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் என்பது இருக்கும். அதுல மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரம் வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வருவார். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய கூட்டு தொழில பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது நிச்சயம் இருக்கும். அதே நேரம் இன்வெஸ்ட்மெண்ட் ஏற்கனவே கடந்த காலத்துல பண்ணியிருந்தீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு தன லாபங்கள் பாத்தீங்கன்னா பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மறுமணத்துக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயம் மறுமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களுக்கும் மூத்த சகோதரர்களுக்குமான இடையே உள்ள உறவுகள்ல கடந்த காலத்துல பிரச்சனைகள் இருந்தால் தற்போது அது எல்லாமே விலகி திரும்ப வந்து ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது வருடத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில வந்து இருக்கிறது. அதே நேரம் கூட்டு தொழில் ஈடுபடுறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஜவுளி தொழில் பண்றவங்க, அதே மாதிரி புரோக்கரேஜ் பண்றவங்க, இவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது நிச்சயம் இருக்கும். அதே நேரம் குரு பகவான் பாத்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுடைய பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா பெருகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா உங்களுடைய ராசிதிபதி வேற 3ஆம் இடத்துல இருந்து ஏற்கனவே நல்ல பலனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதே நேரத்துல வந்து குருவினுடைய பார்வையும் ராசியின் மேல விழுகிறதுனால நீங்க செய்கின்ற எல்லா காரியங்களும் வெற்றிகள் ஏற்படும். அதே நேரம் அந்த வெற்றியின் மூலமாக உங்களுடைய பெயர், புகழ், செல்வாக்கு பாத்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நண்பர்களுக்கும் உங்களுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா நல்ல ஒற்றுமை என்பது இருக்கும். அதே நேரம் நண்பர்களுடைய சப்போர்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் பக்கபலமாக இருக்கும். வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கும் இளைய சகோதர சகோதரர்களுக்கும் இடையே உள்ள பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா வருடத்தின் முற்பகுதியில மட்டும்தான் பாத்தீங்கன்னா இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்குமான உறவுகள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பிற்பகுதியில பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அரசாங்க காரியத்துல பாத்தீங்கன்னா அனுகூலங்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. காதில் அணியக்கூடிய கம்மல் வாங்கக்கூடிய யோகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் இருக்கிறது. அதே நேரம் வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு முயற்சியில ஈடுபட்டாலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு 100% இருக்கு. அதனால நீங்க தைரியமாக எந்த ஒரு செயல்களிலுமே நீங்க ஈடுபடலாம். நிச்சயம் வெற்றி என்பது உங்களுக்கு காத்திருக்கிறது. விவசாயிகளுக்கு இந்த 2026ஆம் வருடம் பொன்னான காலம் தான் சொல்லணும். ஏன்னா விவசாயத்தின் மூலமாக உங்களுக்கு தன லாபங்கள் பாத்தீங்கன்னா பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மகசூல் பாத்தீங்கன்னா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. கால்நடை வளர்க்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா கால்நடையின் மூலமாக தன லாபங்கள் பாத்தீங்கன்னா பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த 2026ஆம் வருடத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நீங்க செய்யற செயல்பாடுகளை பார்த்து நிச்சயம் வந்து உங்களுக்கு கௌரவிப்பதற்காக முன் வருவார்கள். ஆக இந்த 2026ஆம் வருடம் மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா பொன்னான காலம் தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா குரு பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. 7ஆம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா பல நன்மைகளை செய்கிறார். அதே நேரம் உங்களுடைய ராசி அதிபதி 3ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு நன்மைகளை செய்கிறார். அதோட இந்த ராகு பகவானும் பாத்தீங்கன்னா இந்த வருடம் முழுக்க பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கிறாரு.
இந்த ராகு பகவானால பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள், அதே மாதிரி நீங்க பேசுற வார்த்தைகள்னாலே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்கும். அது பெருசா நிச்சயம் உங்களை பாதிக்காது. இருந்தாலும் ஓவராலா பார்க்கும்போது இந்த 2026ஆம் வருடம் உங்களுக்கு பொன்னான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.